Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் உங்களை எல்லாத்தையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷங்க. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நானும் நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆட்டுக்குடல் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆட்டுக்குடல் வந்து முழுசாக வாங்கிட்டு வந்தால் கூட க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ க்ளீன் பண்ணுறது ரொம்பவே சிரமமாக இருந்துச்சு. எனக்கா காலில் செப்பல் போட்டெல்லாம் க்ளீன் பண்ணுறீங்க அப்படிலாம் நீங்கள் நினச்சிக்காதீங்க. காலில் அடிபட்டுருக்கிறதுனால தண்ணி படக்கூடாது அப்படிங்கிறக்கு வேண்டி காலில் எப்போயுமே செப்பல் போட்டுட்டேன். இந்த க்ளீன் பண்ணுற ப்ரொசீஜர் ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. நான் க்ளீன் பண்ண தண்ணி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா எல்லாமே சுடுதண்ணி. அப்படியே வாங்கிட்டு வந்து கறியை சுடுதண்ணியில் போட்டுட்டு ஒன்று ஒன்றா எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவருக்கு மேலே ஆகிடுச்சு. நானும் என்னோடய நாத்தனாரும் சேர்ந்து தான் அதை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி இருந்த கறியை அப்படியே பளபளன்னு ஆக்கிறதுக்குள்ளே எங்களுக்கே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இப்படி ஒரு கறி சாப்பிடணுமாடா அப்படிங்கிற லெவலில் தான் நாங்கள் இருந்தோம். பட் இருந்தாலுமே நாங்கள் சூப்பராக செஞ்சு க்ளீன் பண்ணியாச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் சூப்பராக க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை தனியாக குக்கரில் கொஞ்சம் வேக வச்சுக்க போகிறேன். ஏன்னா இதோட தண்ணி வந்து ரொம்பவே நல்லது. அந்த கறி வேக வச்ச தண்ணி நாங்கள் சூப்புன்னு சொல்லுவோம். அதனால் இதை தனியாக ஒரு குக்கரில் வந்து ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் தான் அதை வந்து வறுவல் பண்ண போகிறேன். அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 5 விசில் விட்டாலே போதும், கரெக்டாக இது வெந்துடும். இப்போது நம்ம வேக வைக்கிறதுக்கு இது கூட என்னென்ன சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து கறியை நல்லா கழுகி எடுத்து வச்சுட்டு கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு ஃபஸ்ட்டு நீங்கள் பேஸ்ட்டாக சேர்க்கல அப்படின்னா கூட இடித்து சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து பேஸ்ட்டாக சேர்த்துட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சின்ன சீரகம் சேர்த்துக்க போகிறோம். இந்த சூப்பு வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது, ரொம்ப குளிர்ச்சியை கொடுக்கும், வயிற்று புண்ணுக்கு நல்லது, நிறைய பெனிஃபிட் இருக்குது. அதனால தான் இதை ஃபஸ்ட்டு சூப்பாக போட்டு குடிக்க போகிறோம். இப்போ சின்ன சீரகம் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் நிறையா சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். ஒரு 2-3 மட்டும் நல்லா அம்மியில் இடித்து அதை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ குக்கரில் மாற்றிட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துடலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அவ்வளோ தண்ணி நீங்கள் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப உப்பு போட வேண்டாம், ஏன்னா இதுக்கு அடுத்து வந்து நம்ம குழம்புக்கு உப்பு போடணும். ஸோ கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 5-6 விசில் கூட விட்டு எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் குழஞ்சிரும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஏன்னா என்னோடய பேஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 விசில் விட்டு எடுத்துருவேன், அந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா வேக வச்சுட்டு குக்கர் விசில் இறங்குறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம வறுவலுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நிறையா வேணும்னா நிறைய சேர்த்துக்கலாம். 2-3 ஸ்பூன் கூட ஊற்றிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு ஒரு ஹோட்டல் ஸ்டைல் குருமாவோட ஸ்மெல் கொடுக்கும். அப்போ இது வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ மணமாக இருக்கும். அதுக்காக தான் நான் சேர்த்துக்கிட்டேன். நிறைய சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. என்னால் இவ்வளோ தான் உரிக்க முடிஞ்சிச்சு. ஸோ நான் இவ்வளோ உரிச்சிருக்கிறேன். நீங்கள் நிறைய சின்ன வெங்காயம் சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். வெங்காயத்தோட கொஞ்சமாக கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கணும், ரொம்ப நல்லா வதங்க வேண்டாம். ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். 2-3 தக்காளி சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி புளிப்பு டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரே ஒரு தக்காளி சேர்த்து இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து என் பையன் சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி காரம் வந்து நான் என்ன குழம்பு வச்சாலுமே ரொம்ப கம்மியாக தான் சேர்ப்பேன். அவனுக்கு வந்து காரமே சேராது. இருந்தாலுமே கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு மீடியம் லெவலில் தான் காரம் கொடுப்பேன். நான் இப்போ என்னென்ன பவுட்ரு சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் தூள், மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். பொறுமையே இழந்துருவேன் நான் வதக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு அப்படியே பொறுமை இழந்துருவேன். அப்படியே ஃபோன் பார்த்துட்டு, அது வீடியோலாம் எடுக்கிறதுக்கு ஃபோனை வச்சுட்டோன்னா ஃபோன் எடுக்க முடியாது. டிவியுமே இப்போ பார்த்து பார்த்து ரொம்ப நாள் ஆகின மாதிரி இருக்குது. அதனால் டிவியுமே அவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக பார்க்குறதில்ல. இருந்தாலும் அதெல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு நம்ம கறி வேக வச்சுருப்போம் இல்லையா, அந்த தண்ணியை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கொதி வர்ற அளவுக்கு விட்டுருங்க. நல்லா கொதிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. உப்பு வந்து மஸ்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நிறைய உப்பாயிடுச்சுன்னா சாப்பிட முடியாது. ஏன்னா கறிக்குமே உப்பு போட்டிருப்போம். அப்போ வறுவலுக்குமே நம்ம உப்பு போடணும். ஸோ உப்பு செக் பண்ணிக்கிட்டே போட்டுங்க. எனக்கே எவ்வளோ தான் சமைக்க தெரிஞ்சாலுமே அந்த உப்பு வந்து எனக்கு ரொம்ப பயந்து பயந்து தான் போடுவேன். ஏன்னா கம்மியாயிடுச்சுன்னா கூட பரவாயில்ல, அதிகமாகிடுச்சுன்னா அது ரொம்ப சிரமமாயிடும். இப்போ நல்லா வந்து மசால் கொதித்து வர்ற டைமில் பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சுருக்க குடல் அதோடு சேர்த்து ஒரு மூடியை போட்டு நல்லா வற்றி வர்ற அளவுக்கு வேக வச்சு எடுக்க போடும். அப்படியே சுருள சுருள வத்தணும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அப்படியே கிண்டி விட்டுட்டே தான் இருந்தேன். இது கடையில் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஒரு உருளைக்கிழங்கை வேறு கட் பண்ணி போட்டுட்டேன். அதை வீடியோ எடுக்க மறந்து போயிட்டேன். ஏன்னா மறந்துட்டேன் உருளைக்கிழங்கு ஆக்சுவலாக கட் பண்ணுறதுக்கு. கடைசியில் பார்த்திங்கன்னா அந்த வெங்காயத்தோட அந்த தண்டு அதை வந்து அப்படியே கட் பண்ணி போட்டுட்டு மேலாப்பில் கொஞ்சமாக பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நறுக்கி போட்டுட்டு அப்படியே லைட்டாக கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி தான் விட போகிறோம். இது வந்து ஒரு ஹோட்டல் ஸ்டைல் வறுவல், செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே இதுக்கப்புறம் வந்து நான் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருவேன். இதுக்கு வந்து தேங்காய் பால் ரசம் தான் இன்றைக்கி சைடாக வச்சுருக்கிறேன். ஆனால் அதுக்கும் இதுக்கும் செம்ம காம்பினேஷனாக இருந்துச்சு. அந்த ஒரு கவிச்ச ஸ்மெல் கூட இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிருக்கேன். கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.